Sirakadikka Aasai சீரியலில் பணம் கேட்ட Manoj-க்கு Vijaya பயங்கரமான ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்குறாங்க. இப்படி Vijaya பேசுவாங்கன்னு கண்டிப்பாக யாருமே எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஆக்சுவலாக கனடா போகிறதுக்காக பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்ட Manoj-க்கு Vijaya சொன்ன வார்த்தைகள் தான் இப்போ இணையத்தில் பயங்கரமாக களை கட்டிகிட்டு இருக்குது. ரோகிணியோட பேச்சை கேட்டு நம்பி அப்பா கிட்ட பணம் கேட்ட மனோஜ் அவமானப்பட்டதை பார்த்து முத்துவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி அடைகிறாரு. அந்த வகையில் இன்னும் எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரோகிணி தங்கிட்ட பணம் கேட்ட மனோஜை உங்கள் அம்மா அப்பா கிட்ட போய் பணம் கேளு இந்த மாதிரியா அனுப்பி வச்சதுனால மனோஜ் வீட்டில் வந்து அண்ணாமலை அண்ட் விஜயாவை கூப்பிட்டு வச்சு, நான் கனடாக்கு வேலைக்கு போகிறதா இருக்கேன், எனக்கு பதினாலு லட்சம் பணம் வேணும் இந்த மாதிரியா நைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அதை பார்த்து வழக்கம் போலவே முத்து கவுண்டர் கொடுத்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. மனோஜ் பேசுகிறத கேட்டு ஒரு கட்டத்தில் கோவமான Vijaya, உனக்கு இன்னும் எவ்வளோ பணம் நாங்கள் தரணும், ஏற்கனவே இந்த வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சிருக்குது, இன்னும் அதுக்கு மேலே பணத்தை வாங்கி இந்த வீட்டை இழக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை, இந்த வீடு எங்கள் அப்பா எனக்காக கொடுத்தது, இந்த வீட்டில் தான் எங்கள் அப்பாவோட உசுறு இருக்குது, உனக்கு இந்த வீட்டை தந்துட்டு நாங்கள் நடுத்தருவுக்கெல்லாம் போக முடியாது, உனக்கு பணம் வேணும்னா நீ படிச்சிருக்கல, அதுக்கு வேலைக்கு போய் சம்பாதிச்சு வெளிநாட்டுக்கு போய்க்கோ இந்த மாதிரியா திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே நம்ப முடியாமல் பார்த்துட்டு இருந்த முத்து, நான் பார்க்குறது நிஜமா கனவானே எனக்கு தெரியலையே இந்த மாதிரியா சொல்ல மீனா பக்கத்துல இருந்து முத்துவை கிள்ளுறாங்க. உடனே முத்து வழியில துடிச்சி, அம்மா நான் பார்க்குறது நிஜம்தான், எனக்கு இப்போதான் தெரியுது இந்த மாதிரியா வந்துட்டு சொல்கிறாரு. ஆனால் இதை நம்ப முடியலையே அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிற நேர அந்த நேரத்தில் ரோகிணி Vijaya கிட்ட அவர் வேலைக்கு போகிறதுக்கு தானே பணம் கேட்குறாரு, இந்த மாதிரியா சப்போர்ட்டுக்கு வர அவ்வளோ அக்கறை அப்படின்னா நீ உங்கள் அப்பா கிட்ட பணம் கேட்டு வாங்கி கொடு இந்த மாதிரியா Vijaya ரோகிணியை திட்ட, அதுக்கு ரோகிணி அப்பாவோட நிலமை தான் உங்களுக்கு இப்போ தெரியுமே இந்த மாதிரியா சொல்ல, இப்போது உங்கள் அப்பாவால் பணம் கொடுக்க முடியலை அப்படின்னா அவர் எப்போ ஜெயிலிருந்து வெளியே வர்றாரோ அப்போ பணம் வாங்கி கொடு, அது வரைக்கும் மனோஜ் இங்கே ஏதாச்சும் வேலைக்கு போட்டோம் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. என்கிட்ட ஒரு பைசா கூட இல்லை, இவனால் என்கிட்ட இருந்து ஒரு பைசா கூட வாங்க முடியாது இந்த மாதிரியா Vijaya சொல்லிட மனோஜ் தன்னுடைய நிலைமைய தன்னுடைய பார்க்கு நண்பர்கள்கிட்ட சொல்லி அவர்கிட்ட பதினாறு லட்சம் ரூபாய் வட்டிக்கு கேட்குறாரு. அதுக்கு அவர், நான் அவ்வளோ பணம் இருந்தால் எதுக்குப்பா இப்படி பார்க்கில் சுற்றிக்கிட்டு இருக்க போகிறேன், நான் ஏதோ கிடைக்கிற கொஞ்சம் பணத்தை வச்சு வட்டிக்கு கொடுத்து பழைப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன் இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இது தொடர்ந்து நாளைக்கு இந்த மாதிரியா வெளியான வீடியோவில் கோவில் ஒன்றில் மனோஜ் பிச்சைக்காரர் போல வேஷம் போட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த கோவிலுக்கு மீனாவும் வராங்க. மீனாவை பார்த்ததும் மனோஜ் பார்த்தீங்கன்னா முகத்தை மூடிக்க மீனாவுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் வந்து மனோஜை பார்க்கறதுக்காக மனோஜை நோக்கி வராங்க. பணத்துக்காக பிச்சைக்காரராக மாறி இருக்கிற மனோஜ் வீட்டில் மாட்டுவாரா இல்லையா அப்படிங்கிறது கண்டிப்பாக அடுத்த வாரம் தெரிய வரும். ஸோ எனிவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தீங்கன்னா இந்த Sirakadikka Aasai serial episodes எல்லாமே டே பை டே போயிட்டுருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் இதில் இருக்கிற ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா அப்படியே ரியலாகவே வாழ்கிறாங்க, நடிக்கலை, ஆக்சுவலாக இந்த சீரியலை வாழ்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே இந்த சீரியல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.